ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும். நம்ம மற்ற நாட்களில் வந்து தூபதீபம் போடுறத விட அமாவாசையில் போடுறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற கெட்ட நெகட்டிவிட்டிவை அப்படியே வெளியில் எடுத்துரும். நம்ம மற்ற நாளில் வீடு துடைச்சி போட முடியலனாலும், சாம்பிராணி புகை இதெல்லாம் போட முடியலனாலும், இந்த அமாவாசையிலையாவது நம்ம வந்து வீடெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் இருக்கிற சாதாரண பால் சாம்பிராணியே போதுங்க. அதை போட்டு அதுக்கு மேலே உங்கள்கிட்ட இருந்தால் வெட்டி வேர், மருதாணி விதை இதெல்லாம் போட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நீங்கள் வீடு முழுவதும் என்ட்ரன்ஸ் படி நீங்கள் எங்கே வாசல் தெளிக்கிறீங்களோ அங்கே இருக்கிற துளசி செடி கேட்டில் நீங்கள் ஆரம்பித்து வீடு முழுவதும் பாத்ரூம் வரலும் ஃபுல்லாக நீங்கள் காமிங்க. நம்ம வீட்டில் இருக்கிற கெட்ட நெகட்டிவிட்டி அனைத்தையும் எடுத்துகிட்டு வீடு நல்லா லக்ஷ்மி கடாட்சமாக சுபிட்சமாக இருக்குங்க. நமக்கு எந்த நோவு நொடியும் வராது. எந்த ஒரு இதுவும் இல்லாமல் வீடு நல்லா லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். சண்டை சச்சரவு எல்லாமே இந்த அமாவாசையில் போடுற தூபதி.